மாணிக்கவாசகர் என்பவர் மிகுந்த சிவ பக்தர். ஒருமுறை அவர் பாண்டிய அரசன் பணித்த பணத்தை சிவன் கோயில் கட்ட அனுப்பிவிட்டார். அதை தெரிந்து கொண்ட அரசன் கோபித்து, "என் பொக்கிஷத்தை வீணாக்கியவன் சிறையில் அடைக்கப்பட வேண்டும்" என்று ஆணையிட்டான். மாணிக்கவாசகரை சிறையில் அடைத்து விட்டார். அந்த நாளே அரண்மனையில் பாண்டியராஜாவின் குதிரைகள் அனைத்தும் மறைந்துவிட்டன. அரசன் பயந்து விட்டார். அப்போது சிவன் ஒரு குதிரை காப்பாளராக மாறி அழகான குதிரைகளுடன் வந்தார். அந்த விற்பனைக்காரர் கூறினார், "இவை உங்கள் குதிரைகள்! ஆனால் அவற்றை இரவுக்குள் கட்டி போட வேண்டும்." அரசன் ஏற்றுக்கொண்டார். இரவு வந்ததும் குதிரைகள் மாயமாகி பெரிய முதலைகளாக மாறின. பயந்து போன அரசன், "இது ஒரு அதிசயம்!" என்று உணர்ந்தான். அவனுக்கு தெரிந்தது, அதிகாரத்திற்கு மேலிருக்கும் சக்தி சிவனது. உடனே மாணிக்க வாசகரை விடுவித்து அவருக்கு மரியாதை செய்தான். இதன் மூலம் உண்மையான பக்தி எப்போதும் வெல்லும் என்பது நிரூபிக்கப்பட்டது.